I spent the last two weeks just grinning. I spent the last two weeks just grinning. Trying to work you out is killing. Ever since my heart's been missing.
வணக்கம். ட்ரிபிள் எஸ் கேஎல் சேனல் சார்பாக எல்லாருக்கும் முதல் வணக்கத்தை தெரிவிச்சுக்கின்னு இன்றைக்கி கணக்கில் போவோம். ரெண்டு நாளாக போட்ட கணக்கு தான். இதிலிருந்து ப்ளஸ் பண்ணுறது முதல் நம்பரையும் கடைசி நம்பரையும் ப்ளஸ் பண்ணால் வர கடைசி நம்பர்லேருந்து மைனஸ் ரெண்டு நம்பர், முன்னாடி இருக்கிற ரெண்டு நம்பர் ஆட்டத்தில் ஒரு நம்பரோ ரெண்டு நம்பரோ வருது. அதுதான் இன்றைக்கி பார்த்துற கணக்கை. ரெண்டு ஜீரோ ரெண்டு மைனஸ் ஒன்று எட்டு ஒன்று ஒம்பது மைனஸ் ஒன்று எட்டு மூணு ரெண்டு அஞ்சு மைனஸ் டூ த்ரீ மூணு ஒன்று நாலு மைனஸ் ஒன்று மைனஸ் டூ ரெண்டு ஏழு ஒன்று எட்டு எட்டில் ஒன்று கழிச்சா ஏழு நாலு மூணு ஏழு ஏழில் ஒன்று கழிச்சா ஆறு ரெண்டு கழிச்சா அஞ்சு ஒம்பது நாலும் பதிமூணு பதிமூணில் ஒன்று கழிச்சா ரெண்டு ஆறு மூணு ஒம்பது ஒம்பதில் ஒன்று கழிச்சா எட்டு ஏழு ஜீரோ ஏழு ஏழில் ரெண்டு கழிச்சா அஞ்சு. இந்த கணக்குப்படி ஒன்று ஒன்று ரெண்டு ரெண்டு ஒன்று ஒன்று ரெண்டு ரெண்டில் ஒன்று கழிச்சா ஒன்று ஒன்றில் ஒன்று கழிச்சா ஜீரோ. இந்த கணக்கில் இது வரைக்கும் வந்துட்டு தான் இருக்குது. உங்கள் கணக்கில் வந்ததுன்னா எடுத்துக்கலாம். ஆல் போர்டு ஒன்று ஜீரோ.
இந்த கணக்குப்படி ஆல் போர்டில் ஒன்று ஜீரோ அப்படின்ற நம்பர் ரெண்டு நம்பர் கிடச்சிருக்கு. அதில் ஒரு நம்பர் ஆட்டத்தில் வரும். இதில் ஜீரோ வர்றதுக்கு அதிகமாக வாய்ப்பு இருக்கும். அடுத்தது இது ரைட் சைடில் இருக்கிறது டெய்லி சார்ட்டு, லெஃப்ட் சைடில் இருக்கிறது வார சார்ட்டு. இதில் ஒரு கணக்கு ஒன்று பார்த்துரும். ஐநூற்றி ஐம்பத்தி ஒன்று. இந்த ஐநூற்றி ஐம்பத்தி ஒன்று இங்கே இருக்கும். ரெண்டாவது ஜீரோ எட்டு ஜீரோ. இந்த ஜீரோ எட்டு ஜீரோ இந்த இடத்துல இருக்கும். மூணாவது டபுள் டூ சிக்ஸ். இந்த டபுள் டூ சிக்ஸ் இங்கே இருக்கும். நாலாவதாக பார்த்தீங்கன்னா ஐநூற்றி அறுபத்தி நாலு. இந்த ஐநூற்றி அறுபத்தி நாலு இந்த இடத்துல இருக்கும். இப்போ அடுத்தது இப்போ என்ன வரணும் அப்படின்னா இந்த கட்டத்தில் இருக்கிற நம்பர் தான் வரணும். நாலு ஒம்பது ஒன்று ஜீரோ ஆறு. இதில் குறிப்பாக நாம் எடுத்தது மொதல் கணக்கில் ஜீரோ ஒன்று, இந்த கணக்குலையும் ஜீரோ ஒன்று இருக்கும். அதை கரெக்டாக பிடிச்சோம்னா வந்துடும். ஏபியில் இருக்கிற நம்பரை கரெக்டாக பிடிச்சோம்னா ஜீரோ ஒன்று லாக் ஆகும். அதில் இந்த வீக்லி சார்ட்லேருந்து மந்த்லி டெய்லி சார்ட்டுக்கு வர நம்பரை வந்து அடிக்கிறது ஜீரோ ஒன்று. இந்த கணக்குப்படி இதுலேயும் ஜீரோ ஒன்று இருக்கும். ஆனால் ஒன்று ஜீரோலேருந்து ஒரு நம்பர் ஆட்டத்தில் இருக்குது அப்படின்றது இப்போ தெ கொஞ்சம் தெளிவாயிடும்.
ஓகே, ஒன்று ஜீரோ ஃபஸ்ட்டு கணக்குலேயும் ஒன்று ஜீரோ. அடுத்த கணக்கு போவோம். இது வீக்லி சார்ட்டு. இதுலேயும் கணக்குப்படி என்ன வருதுன்னு பார்த்துருவோம். எட்டு ஆறையும் ப்ளஸ் பண்ணால் பதினாலுன்னு வரும். அந்த பதினாலில் ஒன்று கழிச்சா மூணு. அஞ்சு ஜீரோ அஞ்சு, அஞ்சில் அஞ்சு ஜீரோவில் அஞ்சு, ஒன்று கழிச்சா நாலு, நாலுக்கு பவர் ஒம்பது. அஞ்சு ரெண்டு ஏழு, ஏழில் ஒன்று கழிச்சா ஆறு. ஒம்பது அஞ்சும் பதினாலு, நாலு, நாலில் ஒன்று கழிச்சா மூணு. ஜீரோ ஒன்று ஒன்று, ஒன்றில் ஒன்று கழிச்சா ஜீரோ இல்லை அஞ்சு. இந்த கணக்குப்படி ஜீரோ இல்லை அஞ்சு வரணும். அதில் ஒரு நம்பர். ஆல் போர்டு ஜீரோ அஞ்சு. இது ஒரு கணக்கு இருக்குது. இதுவும் வாரச்சாட்டு. இதில் என்னென்னா இது கொஞ்சம் வித்தியாசம். ஏ போர்டில் ரெண்டு, இதுக்கு நடுவுலையும் ரெண்டு அடிச்சிருப்பாங்க, அந்த கணக்கு இல்லை. ஏ போர்டில் ரெண்டு அடித்தப்ப அதுக்கு கீழே இருக்கிற நம்பர் மறுபடியும் ஒம்பது ஜீரோ எட்டு. இதை அப்படியே கணக்கு பண்ணால் எட்டு ஒம்பது பத்துன்னு வந்துடும். அந்த கான்செப்ட் வச்சு இதில் வந்து பார்த்துருக்கேன். இதில் என்ன வரும் அப்படின்னு சொன்னால் ஃபஸ்ட்டு நம்பருக்கு இந்த ரெண்டு இந்த அஞ்சு இருபத்தி அஞ்சு அப்படியே வந்திருக்கும். அதுக்கு அடுத்த நம்பருக்கு இந்த எட்டு இந்த அஞ்சு ரிசல்ட்டு ஐநூற்றி எண்பத்தெட்டுன்னு வந்திருக்கும். இப்போ இங்கே இருக்கிற நம்பர் பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டுக்கு மேலே ஒரு நம்பர் விட்டு அதுக்கு மேலே போனால் ஆறு, சைடில் உள் நம்பரில் ரெண்டு, இருபத்தி ஆறு அறுபத்தி ரெண்டு. அப்படி இல்லை ரெண்டு இல்லை ஆறு ஆட்டத்தில் வரும். ஆல் போல் ரெண்டு இல்லை ஆறு வரும். இதில் இன்னொரு சப்போர்ட் நம்பர் இருக்குது, அதை ஒன்றா வச்சுக்கோங்க, அதையும் சொல்லிடுறேன். இந்த ஃபஸ்ட்டு நம்பருக்கு கீழே பார்த்தீங்கன்னா முன்னாடி நம்பர் தொண்ணூற்றி ரெண்டு, இந்த தொண்ணூற்றி ரெண்டு இங்கே வந்திருக்கும். இந்த ஐம்பத்தெட்டு எட்டுக்கு கீழே பார்த்தீங்கன்னா எண்பத்தி அஞ்சு, இந்த ஐம்பத்தி எட்டு இங்கே வந்திருக்கும். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா தொண்ணூற்றி அஞ்சுன்னு இருக்குது. இந்த தொண்ணூற்றி அஞ்சும் வரலாம், தொண்ணூத்தஞ்சு ஐம்பத்தி ஒம்பது. இப்போ இந்த கணக்குப்படி ரெண்டு நம்பர் இருக்குது, தொண்ணூற்றி அஞ்சு ஐம்பத்தி ஒம்போதுன்ற ஒரு நம்பர் இருக்குது. அதுக்கு மேலே இருபத்தி ஆறு அறுபத்தி ரெண்டுன்ற நம்பரும் இருக்குது. ஏபிபிசிஎஸ்சில் இதை செட்டு போட்டுக்கலாம். இந்த சார்ட்டு பார்த்தீங்கன்னா டெய்லி சார்ட்டு தான். ஃபோர் டியில் ஏழு, அந்த ஏழு மேலே மூணு நாள் கழிச்சு பார்த்தீங்கன்னா உள் நம்பரில் ஏழுன்னு இருக்கும். அந்த ஏழுக்கு பார்த்தோன்னா முந்நூற்றி எழுபத்தி மூணு. அதே நம்பர் மேலே பார்த்தீங்கன்னா ரிசல்ட்டில் எழுநூற்றி நாற்பத்தி மூணு, ஏசி நாற்பத்தி மூணு, இங்கே முப்பத்தி ஏழு டபுள் செவன் இருக்கும். மறுபடியும் மேலே போய் பார்த்தீங்கன்னா ஃபோர் டியில் ஏழு இருக்கும். அந்த ஏழுக்கு மேலே செவன் எயிட் செவன் இருக்கும். அந்த செவன் எயிட் செவன் அதுக்கு மேலே ரிசல்ட்டில் மேலே எட்நூற்றி எழுபது, ஏபியில் இருக்கிற எண்பத்தி ஏழு, இங்கே டபுள் செவன் இருக்கும். இந்த கான்செப்டில் தான் இதை வந்து எடுத்திருக்கேன். இதுக்கு பார்த்தீங்கன்னா First இருக்கிற ஜீரோ அறுபத்தி மூணு ஜீரோ அறுபத்தி மூணுன்ற நம்பர் இங்கே இருக்கும். அறுபத்தி மூணு ஜீரோ மேலே ரெண்டு ஆறு ஜீரோ அறுபத்தி மூணுன்ற ரிசல்ட்டு அதில் வந்துட்டுருக்கும். இப்போ டைரெக்டாக பார்த்தீங்கன்னா கரெக்டாக இங்கே ஜீரோ அறுபத்தி மூணு இருக்கும் இதுலேயே. மறுபடியும் இந்த ரிசல்ட்டுக்கு அதையே செய்ய பார்த்தோம்னா ஒன்று ஜீரோ ரெண்டு ஆறு இங்கே ரெண்டு. இதில் அதையே பார்த்தோம்னா ஆறுநூற்றி இருபதுன்ற நம்பரும் இருக்கும், பன்னெண்டுன்ற நம்பரும் இருக்கும். இந்த கணக்குப்படியும் இதுலேயும் அந்த ஒன்று ஜீரோன்றது ஆட்டத்தில் ஆல் போல் இருக்கும். அதேமாரி ஆறுநூற்றி இருபது அப்படின்ற நம்பரில் கண்டிப்பாக நம்பர் வரும். இந்த கணக்குப்படி பார்த்தீங்கன்னா ஆறுநூற்றி இருபது அப்படின்ற நம்பர் பாக்ஸில் வரலாம். அப்படி இல்லைன்னா அதுலேருந்து ரெண்டு நம்பர் வரலாம். ஒன்று ஜீரோ ஆறு ரெண்டு. இதில் ஆல் போர்டு பார்த்தீங்கன்னா ஒன்று ஜீரோ ஆறு ரெண்டு, இதுலேயும் ஜீரோ ஒன்று கனெக்ட் ஆகிருக்கும். இதில் நாம் இப்போ பார்த்ததில் எல்லா பக்கமும் பார்த்தீங்கன்னா ஜீரோ ஒன்று ஆறு ரெண்டு இந்த நம்பர் அதிகமாக இருக்கும். இன்றைக்கி ஆட்டத்தில் ஜீரோ ரெண்டு ஆறு ஒன்று இந்த நம்பர் மூணு நம்பர் ஆட்டத்தில் எப்படியா இருந்தாலும் ஒரு நம்பர் ரெண்டு நம்பர் மூணு நம்பராக கூட இருக்க வாய்ப்பு இருக்கும். உங்கள் கணக்கில் எந்த நம்பர் வருதோ அந்த நம்பரை பார்த்து ஆடுங்க. இன்றைக்கி டபுள்ஸ் வந்தால் டபுள் நைன் வரும். சப்போர்ட்டுக்கு தொண்ணூத்தஞ்சு ஒன்று தொண்ணூத்தஞ்சு ஐம்பத்தி ஒம்பது சொல்லியிருக்கேன்.
அது உங்கள் கணக்கில் வந்தால் எடுத்துக்கோங்க. நான் என்னுடைய கணக்குப்படி ஜீரோ டூ சிக்ஸ் ஜீரோ ரெண்டு ஆறு இந்த ஒன்று இதுலேருந்து நம்பர் வரும்ன்றது தான் என் கணக்கு. என்னுடைய ஆல் போர்டு வந்து ஒன்று ஜீரோ கண்டிப்பாக நம்பர் இருக்குது. இதுக்கு நம்பர் வந்து ரெண்டு ஆறு. Okay friends, thanks. எல்லோரும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நான் எப்போ வீடியோ போடணும், எனக்கு எப்போ நம்பர் கெஸ்ஸிங் ஸ்ட்ராங்காக கிடைக்குதோ அப்போ தான் டக்குன்னு வீடியோ போடுவேன். அதனால் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு பார்க்கறதுக்கு வசதியாக இருக்கும். மேக்ஸிமம் சீக்கிரமாக போட்டுட்டோன்னா பிரச்சனை இல்லை. கொஞ்சம் லேட்டாக போடுறேன்னா நம்பர் கொஞ்சம் கெஸ்ஸிங் பார்க்காத போட மாட்டேன், பார்த்துட்டு தான் போடணும். ஓகே, thanks, நன்றி ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் எல்லாருக்கும்.